வணக்கம் நண்பர்களே, welcome to அறிவுப் பட்டறை. TNPSCயோட group1 notifications release ஆகிருக்கு. ஸோ 90 போஸ்ட் மொத்தம் இருக்குது. அதோட எக்ஸாமினேஷன்ஸ் 13ஆம் தேதி ஜூலை மந்த் நடக்க இருக்குது. ஸோ இந்த எக்ஸாமுக்கு ஆப்டிடியூட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸோ எந்தெந்த டாப்பிக்லாம் நம்ம அதிக கவனம் செலுத்தணும், என்னென்ன டிப்ஸ்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது கம்ப்ளீட்லி ஃபார் ஆப்டிடியூட். ஸோ எப்படி 25க்கு 25 எடுக்கலாம் குரூப் 1ல் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதான் நம்ம கொடுத்துருக்க சிலபஸ். ஸோ ஜெனரல் ஸ்டடீஸ் வந்து ஒரு 175 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டிங்கிற டாப்பிக்கில் ஒரு 25 கொஸ்டின்ஸ் வருது. ஸோ ரெண்டுமே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான் கேட்க போகிறாங்க அவங்க. ஓகேங்களா? ஆப்டிடியூட் ஃபுல்லாக எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான். மொத்தம் 200 கொஸ்டின்ஸு, ஸோ 300 மார்க்ஸ். சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா அந்த 25 மார்க்கை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா இந்த 200 கொஸ்டின்ஸில் இந்த 25ங்கிறது ஆப்டிடியூட் ரொம்ப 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 முக்கியமான ஒரு போர்ஷன்ஸ். இல்லைங்களா? ஸோ மிச்சம் இருக்க 9 டாப்பிக்ல, மிச்சம் இருக்க 9 யூனிட்ல இருந்து அவங்க 175 கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஆனால் ஒரே ஒரு யூனிட்ல இருந்து, அதாவது 10வது யூனிட்ல இருந்து மட்டும் அவங்க நம்மள்ட்ட 25 கொஸ்டின் கேட்க போறாங்க. ஸோ அந்த 10வது யூனிட்ல பேசிக்காக ஒரு 10 டாபிக் மட்டும் படிச்சா நம்ம ஒரு 20 கொஸ்டின்ஸை ஈஸியாக கவர் பண்ண முடியும். சரிங்களா? ஒரு 10 டாபிக் படிச்சா 20 மார்க் ஈஸியாக கவர் பண்ண முடியும். ஸோ அந்த 25 எப்படி எடுக்கிறதுங்கிறத பார்த்தா நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ 20 கொஸ்டின்ஸ் எடுக்கிறது ரொம்ப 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 ஈஸி. அந்த 5 மார்க் எடுக்கிற நம்ம என்னென்ன உழைப்பு தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ கிளியராக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதோட யூனிட் 10ஓட டாபிக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ சிம்பிளிஃபிகேஷன்ஸ், ஸோ பர்சன்டேஜ் இருக்குது, ஸோ ஹச்சிஎஃப் இருக்குது, எல்சிஎம் இருக்குது, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ஸ் இருக்குது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஏரியா அண்ட் வால்யூம் இருக்குது, டைம் அண்ட் ஒர்க் இருக்குது, ஸோ லாஜிக்கல் ரீசனிங், பசல்ஸ் இருக்குது, டைஸ் இருக்குது, visual reasoning, alpha numeric reasoning, number series. சரிங்களா? ஸோ இதை நம்ம என்னன்னு சொல்லலாம்னா ஆப்டிடியூட்னு சொல்லலாம். இதை நம்ம லாஜிக்கல் ரீசனிங் பார்ட்னு சொல்லலாம் இந்த பார்ட்டை. ஓகேங்களா? இதில் ரொம்ப முக்கியமானு பார்த்தீங்க அப்படின்னா டைஸ் ரொம்ப முக்கியம். ஸோ நம்பர் சீரியஸ்ல இருந்து குறைஞ்ச 2 கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்பர் சீரியஸ்னா உங்களுக்கு தெரியும், நெக்ஸ்ட் என்ன நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இல்லை அப்படின்னா ராங் நம்பர் சொல்லுங்கன்னு கேட்கலாம். இல்லைன்னா ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு அதுக்குள்ள என்ன நம்பர் சொல்லுங்கிறத கேட்கலாம். இப்படி கேட்கலாமா? ஸோ 1 2 3 4 5 6, இதோட வேல்யூ 9, இதோட வேல்யூ 10 அப்படின்னா இங்கே என்ன வருங்கிறத கேட்கலாம். சரிங்களா? இதே அவங்க வேற மாதிரி ஃபிகர்ஸ் கொடுத்தும் நம்ம கிட்ட கேட்கலாங்க. நெக்ஸ்ட் நம்பர்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அல்ஃபா நியூமரிக் சீரியஸ் அப்படிங்கிறது ரெண்டு விதமான கொஸ்டின் கேட்கலாம். ஜஸ்ட் A to Z வரைக்கும் லெட்டர்ஸ் தெரிஞ்சுன்னா அதுக்கு ஈஸியாக ஆன்சர்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா சீக்வன்ஸ் சீரியஸ்னு சொல்லுவாங்க. இப்போ அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி வரும், ஏ ஏ பி பி இப்படி. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம அதிகமாக கான்செப்ட் பண்ண வேண்டிய விஷயம். ஈஸியஸ்ட் டாபிக், பட் நம்ம ஒரு மார்க் வரக்கான வாய்ப்புகளும் இந்த இடத்துல அதிகமாக இருக்கு. சரிங்களா? ஸோ இது நல்லா ஈஸியாக பண்ண முடியும். வித் ஆப்ஷன் கூட ஹெல்ப் பண்ணிடலாம். இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணிக்கோங்க. ஏன்னா தெரிஞ்சும் தப்பு பண்ற போர்ஷன் இந்த போர்ஷன்ஸ். ஓகேங்களா?
இது அதே தான் நம்ம தமிழ்ல கொடுத்துருக்கோம். சுருக்குகள், விழுக்காடு, மீப்பெரு பொது காரணி, மீச்சிறு பொது மடங்கு, விகிதம், விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை, தர்க்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை. சரிங்களா? ஸோ என்னதான் நீங்க group1 examination எழுத போற மாதிரி இருந்தாலும் எனக்கு தமிழ் மட்டும்தான் வரும், இல்லை இங்கிலீஷ் மட்டும் தான் வருங்கிற மைண்ட் செட்டுக்குள்ள முதல்ல போகாதீங்க. என்ன காரணம்னு சொன்னா, ஒரு TNPSC question just find GCD அப்படின்னு மட்டும் கொடுத்துருந்தாங்க இங்கிலீஷ்ல, தமிழ்ல ஜிசிடி காண்க, இவ்வளவுதான். அப்போ உங்களுக்கு பியூர் தமிழ் தெரிஞ்சு அப்படின்னா ஜிசிடிக்கான மீனிங் தெரிஞ்சா மட்டும் தான் அவங்க ஆன்சர்ஸ் பண்ண முடியும். அவங்க ஜிசிடியை தமிழ்ல கொடுக்கல, வெறும் ஜிசிடி காண்கன்னு கொடுத்தாங்க. அப்ப ஜிசிடி என்ன நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த கொஸ்டின் நம்மள ஆன்சர்ஸ் பண்ண முடியும். அப்போ நீங்க தமிழ் அஸ் வெல் அஸ் இங்கிலீஷ்ல ஓரளவு மேனேஜ் பண்ற கெப்பாசிட்டி இருந்தா போதும். நான் உங்களை ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்ல வரல, மேனேஜ் பண்ற கெப்பாசிட்டி வேணும். ஸோ ஜிசிடினா கிரேட்டஸ்ட் காமன் டிவிஷன் சொல்லுவாங்க, ஹெச்சிஎஃப்க்கு இன்னொரு பேர். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம டாபிக்ல போகலாம். ஸோ பிஃபோர் that நீங்க என்னெல்லாம் ரெடியா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக ரீட் பண்ணி முடிச்சிருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 2011லேருந்து 2019 வரைக்கும் ஒவ்வொரு டாபிக் வைஸாக இப்போ நெட்டில் அவைலபிளாக இருக்குது எல்லா கொஸ்டின்ஸும். நீங்கள் அதை சால்வ் பண்ணி முடிச்சிங்கனாலே நீங்கள் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அதுவோட இல்லாமல் கொரோனாக்கு அப்புறம் அந்த பீரியடுக்கு அப்புறம் நடந்த 2022, 2023, 2024 இப்போ நடந்த கொஸ்டின் வரைக்கும் இருக்கிற ஆப்ஸை மட்டும் தயவு செஞ்சு பார்த்துருங்க. இது கரண்ட்ல உங்களை அப்டேட் பண்ண உதவும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல ஆப்டிடியூடை பத்தின ஆட்டிடியூடை மாத்திக்கோங்க. ரீசன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ எனக்கு ஆப்டிடியூட் வராது, ஸோ என்னால் பண்ண முடியாது, நான் அந்த 25 மட்டும் வச்சுட்டு ரிமைனிங் மட்டும் ஃபோக்கஸ் பண்றேங்க மைண்ட் செட்டுக்கு போகாதீங்க. முதல்ல மைண்டை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த 25 எடுத்தா கண்டிப்பா வேலைங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. செகண்ட் டே நமக்கு மேத்தமேட்டிக்ஸ் வரும் அப்படிங்கிற மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப முக்கியம். வராதுங்கிற மைண்ட் செட்டை உடச்சிருங்க, அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை உடச்சிருங்க. ஃபியர் உங்களுக்கு எந்த வகையிலும் ஹெல்ப் பண்ணாது, தைரியம் மட்டும் தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் கூட்டிட்டு போகும். ஸோ அதனால மைண்ட் செட்டை மாத்திட்டு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? முதல் விஷயம். செகண்ட் விஷயம், ஸோ இதுதான் என்னோட வீக்னஸ்ன்னு கண்டுபிடிக்கிறான் இல்லையா, அவன் புத்திசாலி. சரிங்களா? இதுதான் என்னோட வீக்னஸ்ன்னு கண்டுபிடிக்கிறவன் புத்திசாலி. வீக்னஸ் இதுதான் கண்டுபிடிச்சும் சால்வ் பண்ணாம இருக்கான்ல, அவன் முட்டாள். புரியுங்களா? இதுதான் என் வீக்னஸ்ன்னு கண்டுபிடிக்கிறவன் அறிவாளி. ஸோ கண்டுபிடிச்சும் சால்வ் பண்ணாம இருக்காங்க இல்லையா, அவன் முட்டாள். ஸோ இதுல நம்ம எந்த கேட்டகரியில இருக்குங்கிற மட்டும் பாருங்க. நிறைய பேர்த்துக்கு maths தான் வீக்னஸ்ன்னு தெரிஞ்சும் அதுக்கான ஒர்க் அவுட்டும் அதுக்கான முயற்சியும் எடுக்காம இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் எந்த கேட்டகரிங்கிறது நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம உள்ள போகலாம். இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட அனாலிசிஸ் 2021, 2022 நம்ம பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணாங்களே 50 கொஸ்டின் 25 கொஸ்டினா, அதோட கண்டென்ட் தான் இது. சரிங்களா? என்னென்ன கேட்டிருக்காங்க, நீங்க எதுக்கு அதிகமாக வெயிட்டேஜ் கொடுக்கணுங்கிறதுக்கு இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ முதல்ல நெக்ஸ்ட் நம்பர்ஸ்னு ஒரு டாபிக் இருக்கு. அதில் 2021ல 2 கேள்வி கேட்டிருக்காங்க, 2020ல 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படின்னா முதல்ல என்ன? ஸோ நெக்ஸ்ட் நம்பர்ஸ் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஸோ 1, 4, 9 நெக்ஸ்ட் நம்பர் வரும். இப்படி கேட்கலாம். இல்லைன்னா டயக்ராமுக்குள்ள வச்சு கேட்டிருக்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் லாஸ்ட் 2 இயர்ஸ் பேப்பர் தான் தெரியும் உங்களுக்கு. ஸோ அப்போ நம்பர்ஸை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக 2 மதிப்பெண் உங்களுக்கு உண்டு. நம்பர்ஸ் பற்றி என்ன சார் எனக்கு தெரியணும்? முதல்ல நம்பர்ஸ்னா என்ன, ப்ரைம் நம்பர்ஸ்னா என்ன, ஸ்கொயர்ஸு, கியூப்ஸு, இது எல்லாமே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த 2 மதிப்பெண் எளிமையாக எடுத்துட முடியும். சரிங்களா? அடுத்து கோடிங் அண்ட் டீகோடிங். சரிங்களா? ஸோ ஒரு லாங்குவேஜை வந்து இப்படி எழுதலாம் அப்படின்னா இன்னொரு இந்த அதே சேம் பேட்டர்னில் வேற எப்படி எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதுதான் கோடிங் அண்ட் டீகோடிங். 2021 கேட்டிருக்காங்க, 22 அவங்க கேட்கல. சரிங்களா? இதுவும் ஒரு முக்கியமான ரீசனிங் டாபிக். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராபபிலிட்டி. ஸோ ப்ராபபிலிட்டி ஜஸ்ட் ஒரு மார்க் 2021 கேட்டிருக்காங்க. நமக்கு சிலபஸ்ல இருக்கோ இல்லையோ இது 2021 கேட்டிருக்காங்க. லாஸ்ட் இயர்ல நடந்த எல்லா எக்ஸாமினேஷன்லையும் ஒவ்வொரு மார்க் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கு. அதனால ப்ராபபிலிட்டி கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு 4 கான்செப்ட் தான் உள்ளுக்குள்ள இருக்க போது. ஒன்று காயின்ஸ், நாணயங்களை வச்சு கேள்வி கேட்கலாம். இல்லை அப்படின்னா அடுத்து வந்து இந்த சீட்டு கட்டை வச்சு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இல்லைன்னா அடுத்து வந்து டைஸை வச்சு கேட்கலாம். இல்லைன்னா அடுத்து பால் கணக்கு வச்சு கேட்கலாம். இந்த 4 தான் கேட்க முடியும். 4 கான்செப்ட் ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மார்க் என்ஷூர் பண்ணிடும். ஓகேங்களா? அடுத்து ஏஜஸ். ஏஜஸ்ங்கிற டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் 2021 கேட்டிருக்காங்க. ஏஜஸ் அப்படின்னால நீங்க ஞாபகம் வச்சுக்கிற விஷயம் ரேஷியோ. ஓகேங்களா? ரேஷியோ டாபிக் ரொம்ப ரொம்ப கிளியரா இருந்தீங்க அப்படின்னா உங்களால ரிமைனிங் டாபிக் எல்லாம் ஓரளவு மேனேஜ் பண்ணிட முடியும். சரிங்களா? So average, ratio and percentage, இது மூணுமே ஃபண்டமெண்டல். இது தெரிஞ்சுன்னா இதை பேஸ் பண்ணி தான் மற்ற எல்லா டாபிக்ஸும் ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த 3 டாபிக் நீங்கள் கிளியராக இருந்தாலே மற்ற எல்லா டாப்பிக்கும் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். ஸோ ஏஜஸ் அதை பேஸ் பண்ணி தான் வரப்போகுது. ஸோ கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. ஸோ டைம் அண்ட் ஒர்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன்னா 21ல 3 கேள்வியும் 22 2 கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் பேசிக் லெவலில் தான் இருந்துச்சு, ரொம்ப ஹார்ட் லெவலில் மீடியம் லெவலில் கொஸ்டின் இல்லை. ஸோ அப்போ பேசிக் தெரிஞ்சுக்க வேண்டிய நம்மளோட கட்டாயம் தான். இது எல்லாமே ஸ்கூல் புக்ஸில் இருக்கு. சரிங்களா? ஸோ டைம் அண்ட் ஒர்க் நீங்கள் இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுக்கணும். அடுத்து மென்சுரேஷன் 2D and 3D ரெண்டுமே நீங்கள் பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. ஸோ இதுக்கு தயவு செஞ்சு ஸ்கூல் புக் பார்க்காம போகாதீங்க. ஸ்கூல் புக்ஸ் கொஸ்டின் அதிகமாக ரிப்பீட் ஆகுது. சரிங்களா? ஸோ ரெண்டுலேயுமே 3 3 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ வெயிட்டேஜ் அதிகமாக கொடுக்க வேண்டிய போர்ஷன்ஸ் ஸ்கூல் புக்கை மட்டும் கவர் பண்ணாலே போதும். ஓகே, அடுத்து இன்ட்ரெஸ்ட் கொஸ்டின்ஸ். இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா simple interest as well as compound interest. ஓகேங்களா? ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க tnpsc இப்போ. ஸோ நீங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும், காம்பவுண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டும் கம்பேர் பண்ணி கேட்க முடியும். ஸோ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோங்கிறதான் கேட்க முடியும். அதிகபட்சமாக 2 இயர்ஸ் கேட்கலாம், இல்லைன்னா 3 இயர்ஸ் கேட்கலாம். 2 இயர்ஸ்ல அதிகமாக கேட்டாங்க. ஸோ கவனத்தை நீங்கள் 3 இயர்ஸ்ல வைங்க. சரிங்களா? ஸோ அதிகமாக 2 இயர்ஸ் கேட்டாங்க. ஸோ இனிமேல் 3 இயர்ஸ் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். 3 இயர்ஸ்ல வைங்க. ஏன்னா 21ல 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, 22ல 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமான டாபிக். அது மட்டும் இல்லாமல் இப்போ லாஸ்ட் 2024 அந்த எல்லா பேப்பர் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கொஸ்டின் டாபிக்ல இருந்து நிறைய கொஸ்டின் கேட்டே இருக்காங்க அவங்க. ஓகேங்களா? அடுத்து நான் சொன்ன பர்சன்டேஜ் இங்கே ஒரு கொஸ்டின், இங்கே 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து ரேஷியோல இங்கே ஒரு கொஸ்டின்ஸ், 22ல ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே ஃபண்டமெண்டல், கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? பர்சன்டேஜை பேஸ் பண்ணி உங்களுக்கு என்னென்ன போகும்? ப்ராஃபிட் அண்ட் லாஸ் போகும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போகும். இது எல்லாமே உங்களுக்கு பர்சனல் பேஸ் பண்ணி தான் போகும். ரேஷியோ உங்கள் டாபிக் வச்சு உங்களுக்கு என்னென்ன போகும்? ஆவரேஜ் போகும், ஏன் மென்சுரேஷன்ஸ் கூட உள்ள கேட்க வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இது ரெண்டுமே ஃபண்டமெண்டல். ஸோ அடுத்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. 2022 கேட்கல, மேபி இந்த வருஷம் கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேசிக்ஸ் மட்டும் தெரிஞ்சா போதும். ஸோ அல்ஃபா நியூமரிக் சீரியஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த A to Z numbers கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கூட சேர்த்து நம்பர்ஸ் வச்சு கொடுப்பாங்க, இதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன நம்பர்ஸ் அப்படின்னு வச்சு கேட்கலாம். இல்லை அப்படின்னா சீக்வன்ஸ் சீரியஸ், நம்மளே சொன்ன மாதிரி சீக்வன்ஸ் சீரியஸ்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஏ ஏ ஒரு கேப் கொடுத்து பி பி இது மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் கிளியராக பண்ணால் கண்டிப்பாக ஒரு மார்க் கிடைச்சிடும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட் டாப்பிக்கே, அதிகமாக தப்பு பண்ண டாப்பிக்கே இதுதான். ஸோ 2022 ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்ங்க. 2021 2 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கான், 2022 4 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? LCM and HCF. So இப்போ லாஸ்ட் இயர்ல இதெல்லாம் அதிக கொஸ்டின்ஸ் கேட்டே இருக்காங்க. ஸோ கொஞ்சம் அதிகமாகவே போகிறாங்க. இப்போ யூஸ்வலாக எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு கேட்காம ஒரு நம்பர்ஸ் கொடுத்து கேட்காம எப்படி போகிறாங்க அப்படின்னா பாலினாமியல்ஸ் வரைக்கும் போகிறாங்க. ஸோ பாலினாமியல்ஸு, அல்ஜிப்ரிக் எக்ஸ்பிரஷன்ஸு அதை வச்சு கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஸோ சிம்பிளிஃபிகேஷன்ஸ், ஸோ 2 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, 22ல் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இது என்ன கேட்டு போகிறாங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் போர்ட் மாஸ் நமக்கு தெரியணும். ஸோ போர்ட் மாஸ் உங்களுக்கு தெரியும் நம்புறேன். ஸோ அது இல்லாமல் பவர்ஸ் தெரியணும், சர்ட்ஸ் அண்ட் இண்டிசஸ் தெரியணும். So cubes, cube roots, square, square ரூட்ஸ்லாம் தெரியணும். இது தெரிஞ்சாலே கண்டிப்பாக அவங்களால மேனேஜ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது. சரிங்களா? ஸோ சிம்பிளிஃபிகேஷன்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து ஏபி, ஜிபி, ஹெச்பி வரைக்கும் கேட்பாங்க அவங்க. So arithmetic progression, geometric progression, harmonic ப்ரோக்ரஷன்ஸ்லாம் கேட்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ 2022 ஒரு மார்க்கில் கேட்டிருக்காங்க நமக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஸ்பீடில் 2021 கேட்கல, 22ல் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பட் இந்த வாட்டம் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஜஸ்ட் பேசிக்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸ்பீட் அப்படின்னா ட்ரெயின் கொஸ்டின் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ போட் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ்லாம் கேட்க வாய்ப்பு இல்லை, ட்ரெயின் வரைக்கும் நீங்கள் கால் பண்ணாலே போதும். ஸோ அடுத்து டைஸ் லாஸ்ட் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வாரம் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சிலபஸ்லையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க டைஸ் அப்படின்னு. ஸோ டைஸ் ரெண்டு கான்செப்ட் தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. ஸோ ப்ராப்ளம் ஆன் நம்பர்ஸ் அப்படிங்கிறதுல இருந்து 2 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க ஒவ்வொரு வருடமும். ஸோ இது வந்து எல்லாத்துமே கம்பைன் பண்ணி கொஸ்டின் கேட்கலாம் இல்லையா? அதான் ப்ராப்ளம்ஸ் ஆன் நம்பர்ஸ்னு சொல்லுவாங்க. நம்பரை மட்டும் வச்சு விளையாடுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு என்ன வந்து 3/4 மல்டிப்ளை பண்ணுறதுக்குள்ள 4/3. ஸோ இந்த டாபிக் நீங்கள் எந்த டாபிக்ல வேணா கொண்டு போய் இது மாதிரி சம்ம நீங்கள் கொண்டு போக முடியும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இது இல்லாமல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. Mean, mode, median அது மாதிரி கொஸ்டின்லாம் இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்ஸ் அது கொஞ்சம் முக்கியம். இது இல்லாமல் இருக்கிற எல்லா ரீசனிங் போர்ஷனையும் கொஞ்சம் கிளியராக பார்த்துட்டீங்கன்னா நமக்கு 25 out of 25 ஈஸியாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு விஷயம் அப்படின்னா, முக்கியமான டாபிக்ஸ்லாம் என்னென்ன, சிம்பிளிஃபிகேஷன் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்கணும். ஸோ ஆவரேஜ் நாங்கள் அங்கே கொஸ்டின்ஸ் எதுவும் கேட்கப்படலை, பட் கண்டிப்பாக இந்த வருடம் கேட்கலாம். இதே மாதிரி இது ஃபண்டமெண்டல் ஆஃப் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அடுத்து percentage, ratio and proportions, time and work, இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுங்க. டைம் அண்ட் ஒர்க் ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து இம்பார்ட்டன்ட் டாபிக் அப்படின்னா simple interest, compound interest. So ரெண்டும் கம்பைன் பண்ண கொஸ்டின்ஸ் ரொம்ப முக்கியம். எல்சிஎம் ஹெச்சிஎஃப்லேருந்து அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க. மென்சுரேஷன் 2D and 3 நீங்கள் கவர் பண்ணணும். ஏஜஸ் கொஸ்டின்ஸ் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்ஸ், மீன், மோட், ரேஞ்ச் அந்த கொஸ்டின்லாம் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் முக்கியமான பார்ட்டுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் நம்பர், ரீசனிங் டைம்ல next number, alphabet series, coding, decoding, dice எல்லாம் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. ஸோ ப்ராப்ளம்ஸ் தான் numbers, AP, GP, HP, speed, profit and loss கேட்கல, பட் கேட்க வாய்ப்புகள் இருக்குது இந்த வாரம். ஸோ அடுத்து ப்ராப்ளம் சிலபஸ் இல்லைன்னு விட வேணாம், கண்டிப்பாக கேட்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து next number, alphabet series, coding and decoding, dice already நம்ம பார்த்துட்டோம். கரெக்டா? நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இது ஸ்கிப் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் 20லேருந்து 22 வரைக்கும் ஈஸியாக எடுத்துட முடியும் நம்மளால. இந்த 3 கொஸ்டினுக்கு தான் நம்ம அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த உழைப்பு எங்கேருந்து வரணும் அப்படின்னா, எந்த டாபிக் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எக்ஸாம்பிள் HCF and LCMலாம் பார்த்தீங்க அப்படின்னா மேபி அவங்க கொஞ்சம் பாலினாமியல் x⁴ வரைக்கும் போயிட்டாங்க கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். லாஸ்ட் இயர் கேட்டிருந்தாங்க x⁴லாம். ஸோ அது மாதிரி கொஸ்டின் கொஞ்சம் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த ஸ்பீட் கொஸ்டின்லேருந்து கொஞ்சம் டஃப் லெவல் கொஸ்டின்லாம் பார்த்துக்கோங்க. ட்ரெயின் சம்ஸ் எல்லாம் கொஞ்சம் டஃப் லெவலில் பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் மேஜரஸ்ட் போர்ஷன். ரிமைனிங் இருக்கிற எனக்கு எல்லாம் ஆன்சர்ஸ் பண்ணிட முடியும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கேட்டால் ஆன்சர்ஸ் பண்ண முடியாத மாதிரி போயிடும். ஸோ இதில் தான் இந்த 3 மார்க் அடங்கி இருக்கு. ஸோ இந்த 3 மார்க்குக்கு கொஞ்சம் அதிக உழைப்பும் ஸோ கொஞ்சம் ஸ்மார்ட் ட்ரிக்ஸும் தேவைப்படுது. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா 25 கொஸ்டின்ஸ் ஈஸியாக ஆன்சர்ஸ் பண்ண முடியுங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் இப்போ எங்கேருந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படி கேட்டீங்க அப்படின்னா, முதல்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை கண்டிப்பாக நீங்கள் படிச்சுட்டு தாங்க உள்ள போயிருக்கணும். சரிங்களா? ஸோ 2011லேருந்து 2019 வரைக்கும் நெட்டில் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் 2022, 23, 24 பேப்பர்ஸை tnpsc website download பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற ஆப்டியூட்லாம் தயவு செஞ்சு சால்வ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இப்போ ட்ரெண்ட் என்னங்கிறத உங்களுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? கொஸ்டின்ஸ் எந்த போர்ஷனில் டஃபஸ்ட் அந்த 3 மார்க் சொன்னேன் இல்லையா, அந்த 3 மார்க்கான உழைப்பு தான் இது எல்லாமே. ஸோ எங்கேருந்து அந்த கொஸ்டின் கொஞ்சம் டஃபாக கேட்க முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக 25 out of 25 எடுத்துடலாம். சரிங்களா? ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்க maths ஐ பார்த்தாலே மோர் தென் எனஃப். சில டாபிக்ஸ்க்கு மட்டும், example time and work, percentage, ratios, especially mensuration topic கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸ் முக்கியம். சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இருக்கும், அங்கங்கே கொஸ்டின்ஸ் கம்மியாக தான் இருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படித்த உடனே ஸ்கூல் புக்கை சால்வ் பண்ண ஆரம்பிச்சாலே உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும், கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். இதெல்லாம் அதிகமாக இம்பார்ட்டன்ட் போர்ஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இது ரெண்டும் நீங்கள் படிச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் பேப்பர்ஸை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் வெல்விஷாக இருக்கீங்க, உங்களோட வீக்னஸ் என்ன, உங்களோட ஸ்ட்ராங் ஜோன் என்னங்கிற கண்டுபிடிக்கிறதுக்காண்டி நீங்கள் கண்டிப்பாக ஒரு இன்ஸ்டியூட் பேப்பரை சால்வ் பண்ணி, எதாவது வேணா இருக்கலாம், நெட்டில் அவைலபிளாக இருக்கிறோட இருந்துட்டு போகட்டும், நீங்கள் சால்வ் பண்ணி உங்கள் வீக்னஸ் அண்ட் ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வீக்னஸ் பர்சன் நம்ம இன்னும் கொஞ்சம் ஐடியாஸ் ஏதாவது கொடுத்தலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சலாம். ஓகேங்களா? அடுத்து ரிவிஷன்ஸ் ரொம்ப முக்கியம். ரிவிஷன்ஸ் பேஸ் அப்படின்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு இந்த இடத்துல விட்டுறாங்க. ஸோ கண்டிப்பாக லாஸ்ட் ஒரு 10 டேஸ் நீங்கள் ரிவிஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த ஃபார்முலாஸ் முக்கியமாக ஹின்ஸ்லாம் மறந்துடக்கூடாது. இதெல்லாமே ஒவ்வொரு மார்க் நீங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்து ஃபோக்கஸ் ஆன் ஆப்ஷன்ஸ் சொல்லியிருக்கோம் அப்படின்னா tnpsc பெரிய ஸ்ட்ரென்த்தே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வச்சு ஈஸியாக ஆன்சர் வர வச்சிடலாம், சரிங்களா? 25 கொஸ்டின் கொடுக்குறாங்க அப்படின்னா ஷுவராக சொல்கிறேன், 10 கொஸ்டினுக்கு பேப்பர் பென் இல்லாமல் சால்வ் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி நீங்கள் ஆன்சர்ஸ் கொண்டு போகிறது மட்டும் தான், சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஸ்டின்ஸ் நீங்கள் ஆப்ஷன் வந்து கொண்டு போக ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மற்றவங்களோட டைம் கம்மியாக தான் ஆகும், ஓகேங்களா? So at the same time இந்த 25 கொஸ்டின்ஸையும் ஒரு கொஸ்டின்ஸ்க்கு வந்து மேக்ஸிமம் ஓவராலாகவே என்னை பொறுத்த வரைக்கும் 30 நிமிஷம் முடிக்க ட்ரை பண்ணுங்க. அந்த அளவு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. 25 கொஸ்டின் 30 நிமிஷம் நீங்கள் முடிக்க ட்ரை பண்ணாலே உங்களுக்கு மிச்சம் 2.5 ஹவர்ஸ் இருக்கும். இது உங்களுக்கு ஜிஎஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? So this is my idea about TNPSC group 1. So பயப்படாமல் எக்ஸாமை ஃபேஸ் பண்ணுங்க. ஸோ ஆன்சர்ஸ் கண்டுபிடிச்சி மேன் மேட் மிஸ்டேக் எதுவும் பண்ணாமல் ப்ராப்பராக ஷேர் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் நீங்கள் குரூப் 1 ப்ரிலிமினரியை ஈஸியாக கிளியர் பண்ணலாம், சரிங்களா? So all the very best. Thank you so much.